குரு, என்ன கேள்வின்னா, அவங்க வந்து
ம் சொல்லுங்க. கிட்ட. ம்
சாமி கும்பிட்றாங்க, ஆனால் நிரந்தரமாக ஒரு சாமியை கும்பிட முடியல அவங்கனால. கொஞ்ச நாளைக்கு இந்த சாமி கும்பிட்றாங்க, கொஞ்ச நாளைக்கு இந்த சாமி.
ம்
அவங்க மனசு வந்து ஒரு நிலையாக பட்டு அதை செய்ய முடியல. ஏதோ போனாங்க, சாமி கும்பிட்டாங்க, இப்போ அது நடக்கலைன்னா இன்னொரு சாமி கிட்ட போகிறாங்க. அந்த மாரி போகுது. இதை நான் எப்படி சரிப்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க குரு.
ஃபஸ்ட்டு அவங்களுடைய உள்நோக்கத்தை அவங்க செக் பண்ணிக்க சொல்லுங்கள். எந்த காரணத்துக்காக நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, எந்த காரணத்துக்காக நான் தொடர்ந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு நம்புறீங்க. ஒரு தெய்வத்தை கும்பிட்டு இன்னொரு தெய்வத்தின் மேல் ஆர்வம் வருவதுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஷிஃப்ட் ஆகலாம். அந்த தெய்வத்தை நோக்கி நீங்கள் பிரயாணப்படலாம், தப்பே கிடையாது. ஆனால் நினச்சி அதை மட்டும்தான் நம்பி கும்பிட்டா தான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை வந்து, ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு ஆர்வமே வரலன்னு சொன்னால் உங்களோட நீங்கள் போராடிட்டு இருக்கிறீங்க, உங்களோட உங்களுக்கு பிரச்சனை. எந்த தெய்வத்தின் மேல் ஒரு ஈர்ப்பு வருகிறதோ அந்த தெய்வத்தை கும்பிடுங்கள். நீங்கள் கும்பிட்டா தான் அந்த சாமி கொடுக்குன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு நிறைய தெய்வங்கள், நிறைய ஆன்மாக்கள் உதவி செய்து கொண்டே இருக்கின்றன. உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஒரு கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், ஹிந்துவாக இருக்கலாம், ஆனாலும் உங்களுக்கு கம்யூனிகேஷன் டவுன்லோட்ஸ்ன்றது வந்துகிட்டே தான் இருக்குது. அது உங்களுடைய Soul அக்ரிமெண்ட் என்னவோ அதற்கேற்றபடி அது நடக்கும். நீங்கள் எதையும் ஃபோர்ஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாம் இப்படியே தொடர்ந்து வழிபாடு பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் மனம் இறங்கி கடவுள் நமக்கு வர கொடுப்பாரு அப்படின்னா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிக்கிறீங்க. நோ, நீங்கள் உங்களுக்கு எந்த தெய்வத்திற்கு ஆர்வம் வருகிறதோ அந்த தெய்வத்தை நோக்கி போங்க. அந்த தெய்வம் தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய அலைவரிசை தான் முக்கியம். அந்த தெய்வ வழிபாடு செய்வதனால் ஒரு அலைவரிசை உருவாகிறதுனா உங்களோட அதர் போர்ட்டல்ஸ் ஆஃப் சேனலிங்கிறது ஓப்பன் ஆகும். உங்களுக்கு அந்த வேறு ஆன்மாக்களிடமிருந்து கூட உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும். அப்படிங்கும்போது இதில் எந்த தடையும் குழப்பமும் தேவையில்லை. எந்த தெய்வத்தின் மேல் ஈர்ப்பு வருகிறதோ அந்த தெய்வத்தின் நீங்கள் வழிபடலாம். எந்த கா எவ்வளவு காலம் வரைக்கும் அந்த ஈர்ப்பு இருக்கோ அது வரைக்கும் வழிபடுங்கள். நன்றியோடு இருங்கள். சரியா? Thank you.